இருக்கிற அரசியல் நம்மளை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியில நிகழ்ந்துட்டு ஆல்ரெடி வந்து இங்க பட்டியலின சமூகத்துல இருக்கிற 3 டாமினேட் காஸ்ட்டை வந்து தனித்தனியா பிரிச்சுட்டாங்க. யாரு பிரிச்சது? ஏன் முன்னாடி வந்து 80கள்ல 90கள்ல வந்து ஒன்னா ஆரம்பிச்ச கட்சிகள்ல எல்லாருமே இருந்தாங்க, இன்னைக்கு ஏன் இல்ல? ஏன் வந்து இந்த அமைப்புகள்ல வந்து ஒற்றுமை இல்ல? யாரு பிரிச்சது? யாரு? எல்லாமே வந்து துண்டு துண்டா மாத்திட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. நீ அவனுக்கு எதிரான இல்லை, நீ அவனுக்கு எதிரான இல்லை, உன்னுடைய உரிமைகளை அவன் பறிச்சுட்டான், உன்னுடைய உரிமைகளை அவன் பறிச்சுட்டான். 25-30% இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரிச்சு, தனித்தனியா பிரிச்சு, தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து அவங்க ஒற்றுமையை சதைச்சுட்டாங்க. அவங்க ஒற்றுமையா இருந்தா 30% 25% இருக்கிற மக்கள் நம்முடைய பிரதிநிதித்துவத்துடைய வலிமையை நம்மளால நம்ம வந்து எவ்வளவு பெரிய ஒரு பவர்ஃபுல்லான மக்களை நம்ம இருக்கிறோம், டிமாண்டட் கம்யூனிட்டியா இருக்கிறோம். அந்த டிமாண்ட் கம்யூனிட்டியை உடைச்சி செதறி ஸ்கேட்டரா மாறி நீ தனியாரு, நீ தனியாரு, நீ தனியாரு சொல்லி இந்த ஒற்றுமைக்கு பெரிய இந்த விலையை பேசி வந்து தனித்தனி குழுக்களா தனித்தனி அமைப்புகளா இருக்கிறப்போ அட்லீஸ்ட் பிரச்சனைகளின் அடிப்படையில நம்ம எல்லாரும் ஒண்ணு சேர வேண்டிய தேவை இருக்கு. அந்த தேவையை இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்கு. சும்மா எப்ப பார்த்தாலும் வந்து bjp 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 க்கு எதிரானவர்கள் நாங்கள். நானும் சொல்றேன், bjp யின் அடிப்படையான RSSக்கு எதிராக விதித்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். RSSக்கு எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய களம் கண்டவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். அவ்வளவு நல்லா புரிஞ்சுக்கோங்க. bjp ஒரு காலம் உங்கள் பகுதியில வராது, வரவும் விட மாட்டோம். நாங்க திருப்பி அதுதான் சொல்றோம், bjp க்கு நேர் எதிரானவர்கள், bjp க்கு நேர் எதிரானவர்கள். சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கான், இன்னொரு இருக்கான், எங்களை வந்து ஒற்றுமை குழந்தை பாக்குறோம் அப்படின்னு கிடையாது. எங்களுடைய டிமாண்ட் இது, எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை. இங்க ஒரு கொலையை ஒரு அண்ணன் கொலை செஞ்சு இருக்கிற ஒரு மாட்சி வரல, அவர் படுக்க வைக்கிற, அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்தை உங்களால உருவாக்கி தர முடியுமா? என்ன நீங்க சமூக நீதி மாடல் எனக்கு தெரியல, உங்களுக்கு தெரியாதா? ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் என்ன வேலை செஞ்சாரு, யார் வருன்னு சொல்லிட்டு இவ்வளவு மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க, இவ்வளவு மக்கள் அமைதியாக போராடுற ஒரு போலீஸ்கார் சொல்றாரு எங்களுக்கு தெரியாது ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் டெத்துல இவ்வளவு மக்கள் வருவாங்க, தெரியாம நீ ஏன் இருக்கிற தெரியல. அப்ப எங்களை பத்தி உங்களுக்கு கவலை இல்லை, எங்களை பத்தி நீங்க தெரிந்து கொள்ள மாட்டீங்க, நாங்க யாருமே உங்களுக்கு தெரியாது. அப்ப நாங்க ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்க இதுதான் தருவோம், அதுதான் தருவோம் சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்கு. ஆணவ கொலை தமிழ்ச்சிக்கு தேவையில்லைன்னு சொல்லி எந்த இடத்துல இங்க வந்து உருவாகுதுன்னே எனக்கு தெரியும். அவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. உடனே பேசுங்க, நீங்க டிஎம்கேக்கு எதிராக மட்டும் தான் பேசுங்க, நாங்க இங்க இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எதிராக பேசுறோம். எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், அதுதான் உண்மை. காங்கிரஸ்ல இருந்து அந்த மாட்டுக்கு வந்து udhayanidhi நீதி கட்சிக்கு வந்தோம், நீதி கட்சியில இருந்து அப்படியே வந்து என்ன பண்றோம், திராவிட முன்னேற்ற கழகம் வரப்ப அங்க வரோம், அங்கிருந்து ஏடிஎம்கேக்கு போறோம், ஏடிஎம்கேல இருந்து திரும்ப டிஎம்கேக்கு வரோம். மாறி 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 எங்களோட ஓட்டு யாருக்கு இருக்கு, எங்களோட ஓட்டு வந்து யார்கிட்ட இருக்கு, யாருக்கு நாங்க போட்டு முடியும்? ஏடிஎம்கே டிஎம்கே ரெண்டு கட்சிகளை மாறி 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 போட்டு முடியும். நீங்க எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க?
அப்ப ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே புதைக்கிறதா உங்களுடைய திட்டமா? இப்ப நாங்க டிமாண்ட் ஒண்ணு வைக்கிறோம், அந்த தலைவருக்கு மணிமண்டபம் சென்னையில கட்டணும். உங்களால முடியுமா? நீங்க சொல்லுங்க. நீங்க ஓகே, தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங் அன்னைக்கு இங்கே சென்னையிலே ஒரு மணிமண்டபம் நாங்க கட்டணும்னு விரும்புறோம், கட்டுறமா? வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? சரி, திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம். சமூக நீதி நோக்கி உள்ள திமுக அரசு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவா மாற்றதா இருந்தால் அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும் எங்களுடைய வேண்டுகோள் இது. ஸோ எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்கு. ஏன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் இதுவரைக்கும் சரியாக கொடுக்கப்படவில்லை. Not only DMK, ADMK, எந்த கட்சியாக இருந்தாலும், ஈவன் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்றேன், எல்லாருக்கிட்டையும் நான் சொல்றேன், உங்களுடைய பிரதிநிதித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை, உங்களுடைய மக்களுடைய துறைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவம் அளிக்கவில்லை, உங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய எம்எல்ஏ சீட்டுகள், எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை, பேசவே இல்லை. ஆனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்க எல்லாருமே வந்து நீங்க வந்து எம்எல்ஏ எம்பில இருந்து நீக்குங்க அப்படின்றது வந்து நாங்க இங்க கோரிக்கையா வைக்கிறோம். இன்னொன்னு முக்கியமா, ஏன்னா இது வந்து சும்மா விடுறது இல்லை. இதுக்கப்புறம் தலித் பிரச்சனைகள் ஏதாவது நடந்தா இங்க இருக்கிற ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர் ரிசர்வேஷன் மூலமாக வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் நேர் நீங்க எல்லாம் வந்து பார்க்கணும்னு வச்சுக்கோங்க, உங்களை வந்து சும்மா விட மாட்டேன். சொல்றேன், முற்றுகை போராட்டம் தான் உங்களுக்கு. எவ்வளவு நாள் நீங்க இப்படியே இருக்க போறீங்க? எவ்வளவு நாள் எங்களை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? அப்படி இல்லையா, நாங்க வந்து டிஎம்கே தான், நாங்க ஏடிஎம்கே தான், நாங்க எந்த கட்சி தான் இந்த கட்சி தான் சொல்றீங்கன்னா ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்துவோம். அவ்வளவுதான் நான் சொல்லுவேன். நிறைய கோபம் இருக்கு, ஓகேவா? அந்த கோபம் என்பது உங்களுடைய ஆதங்கம். இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தோம். இந்த மாற்றம் நிகழவே இல்லை. இந்த மாற்றம் எப்போது நிகழும் சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்க தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை, வன்கொடுமைகளை பற்றி நீங்க வந்து துல்லியம் ஆராயாம அது பிரச்சனை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காம நீங்க வந்து மற்ற சாதி பிரச்சனைகளையும் தலித் சாதி பிரச்சனைகள் ஒரே மாதிரி அணுகுவது தான் உங்களோட பிரச்சனை. அது முதல்ல வந்து தயவு செஞ்சு புரிஞ்சுக்கணும். மற்ற சாதி பிரச்சனை வேற, தலித் பிரச்சனைகள் வேற, அதுவும் இதுவும் கிடையாது. இப்ப வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்ற ஓபிசி இல்ல எம்பிசி இல்ல அந்த பிசி சாதியில இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற. நீங்க ரெண்டுத்தையும் ஒன்னா வச்சு இது எல்லாமே ஒரே சாதி அமைப்பு அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனையை தான் ஹேண்டில் பண்றதுன்னு நினைக்காதீங்க. அப்படி நினைக்கிறதுலாம் இங்க பிரச்சனையே. அப்போ நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள். உங்களோட அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீலம் பண்பாட்டு மையம் இங்க இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்துல வந்து உறுதி கூறுகிறோம். அங்க வந்து ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியா நான் இது வந்து பாக்குறேன். ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்கு பிறகு இந்த சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது. இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் அதை வந்து ஹேண்டில் பண்ண போறாங்க, மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ ஆம்ஸ்ட்ராங் அண்ணனுக்காக அவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டி இவ்வளவு மக்கள் நம்ம வந்து கூடியிருக்கிறீங்க. இதுவே மிகப்பெரிய அறைகூவலா நான் வந்து பாக்குறேன், மிகப்பெரிய வெற்றியா இதை பாக்குறேன். தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, இது ஒரு எழுச்சி. இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். உடனே இது வந்து ஒரு கேட்டகரைஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையில நீங்க பாப்பீங்கன்னா உங்களுடைய மிக மோசமான பிற்போக்குத்தனமுடையவர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீலம் பண்பாட்டு மையம் இதை வந்து நாங்க வச்சிருக்கோம். இந்த டிமாண்ட் வந்து நாங்க உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்க கொடுத்துருக்கோம். நீங்க எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து வலைதளங்களை நாங்க வந்து ரிலீஸ் பண்றோம். அந்த இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு வந்து எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை வந்து காணிக்கையா இருக்கிறோம். அதோடு தயவு செஞ்சு இங்க நம்ம எப்படியே பிரிஞ்சு போயிட வேணாம். நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நிகழ்ந்துட்டே இருக்கு. அது யாரு ஹேண்டில் பண்றது, யார் செயல்படுத்துறது, நிறைய கவலைகள் இருக்கு. நிச்சயமா நீலம் பண்பாட்டு மையம் மக்களுக்கான, தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்கா எந்த காம்ப்ரமைஸும் இல்லாம செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை. முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் பாபா சாஹேப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக எல்லாருமே நாங்க இங்க இருக்கிறோம். சமூகத்துக்காக, பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காணுவதற்கும் நாங்கள் தயாரா இருக்கிறோம். நாம் தயாரா இருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்கு. ஏன்னா நம்முடைய பவரை காட்ட வேண்டியது இருக்கு. டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியா நம்ம மாற வேண்டிய தேவை இருக்கு. நம்ம மாறுவோம். மாறுறதுதான் அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுக்கு நம்ம வந்து செய்யற மிகப்பெரிய காணிக்கையா இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமா காவல்துறையும் திமுக அரசும் இங்க இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸை வந்து கரெக்டா எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இது வந்து ஒரு விமர்சனமா சரியா புரிஞ்சுப்பாங்கன்னு நான் நினைக்கிறேன். இது எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றதுதான் எங்களுடைய டிமாண்டு. இந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம். நீங்கள் சரியாக இதை கண்டுகொள்வீர்கள் என்று நம்புகிறோம். அந்த வகையில் இருந்து விடைபெறுகிறோம்.